ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெட்னஸ்டே மார்னிங் நைட்டு வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன். மாவு அரைச்சி வச்சாவே பொறுமையாக தான் ஏஞ்சிக்குவேன். ஏஞ்சி வந்தால் மாவும் சரியாக புளிக்கல. எந்த பாத்திரம் சூடாக இருக்கோ அதில் வச்சு வச்சு எடுக்கலாம் தான் பார்த்துட்டு இருந்தேன். உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சு வடை போட்டு தருவோம்னு சொல்லிட்டு இப்படி கொடுத்தா தான் அதுக்கப்புறம் குளிர்காலத்தில் நம்ம தனியாக அதுக்கு அரைச்சி சுடணும்னா நம்மளுக்கு மனசு வராது. சரின்னு சொல்லிட்டு கேரட் நிறைய துருவி போட்டு ரெடி பண்ணிட்டேன். எப்படி இருந்தாலும் எண்ணெய் குடிக்கணும்னு டவுட்டாக இருந்தது. அதனால் வந்து நிறைய அரிசி மாவுலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். வடையும் சூப்பராக வந்துச்சு. உங்கள் குழந்தைங்களும் கேரட்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி வடையில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, கண்டிப்பாக சாப்பிட்டுக்குவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி தான் ரொம்ப ஃபேவரட். அது கொடுத்துட்டோன்னா மறு பேச்சு எல்லாமே சூப்பராக சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணிட்டேன். இங்கே பத்து மணிக்கெலாம் சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்கள ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வேலையை பார்க்கணும். ஸ்கூலுக்கு இப்படி தான் போகிற மாதிரி இருக்குது. நல்லா காற்றடிக்குது. ஸ்கூலுக்குள்ளே விட்ட உடனே திரும்பி கூட paakkama போவாங்க. அது ஏனே தெரிய மாட்டேங்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.